கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். பிரவேசிப்பேன் அவர் பிரகாரங்களில் நான் பிரவேசிப்பேன் துதிகளுடன். கர்த்தருண்டு பண்ணின தினம் இதுவே என்பேன், அவர் சந்தோஷத்தால் ஆடி பாடுவேன். ஆடி பாடுவேன், நான் ஆடி பாடுவேன், அவர் சந்தோஷத்தால் ஆடி பாடுவேன். ஆடி பாடுவேன், நான் ஆடி பாடுவேன், அவர் சந்தோஷத்தால் ஆடி பாடுவேன். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் உன்னத பாட்டின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். தன் நேசர் மேல் சார்ந்து கொண்டு வனாந்தரத்திலிருந்து வருகிற இவள் யார்? இதன் முதல் பாகம் மட்டும். தன் நேசர் மேல் சார்ந்து கொண்டு வனாந்தரத்திலிருந்து வருகிற இவள் யார்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு நேசராக காணப்படுகிறவர், நம்மை நேசிக்கிறவராக காணப்படுகிறார், நமக்கு தகப்பனாக எல்லாவற்றுக்கும் எல்லாமாக காணப்படுகிறார். ஏனென்றால் அவர்தான் நம்மை படைத்தார். ஹல்லேலூயா. இந்த வசனம் சொல்லுகிறது, தன் நேசர் மேல் சார்ந்து கொண்டு வனாந்தரத்திலிருந்து வருகிற இவள் யார்? வனாந்தரம் என்றால் இந்த உலக ஜீவிதம். இந்த உலக வாழ்க்கையிலே பெண்களாகிய நாம் சார்ந்து கொள்வதற்கு அநேக காரியங்கள் இருக்கிறது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் தேவன் மேல் சார்ந்து கொள்ளுகிறார்கள். அதை தான் இந்த வசனம் சொல்லுகிறது, தன் நேசர் மேல் சார்ந்து கொண்டு வனாந்தரத்திலிருந்து வருகிற இவள் யார்? சூழ்நிலைகள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். நமக்கு சாதகமாக இருக்கலாம், பாதகமாக கூட இருக்கலாம். எப்படி இருந்தாலும் நாம் இயேசுவின் மேல் சார்ந்திருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அதிலே நமக்கு எந்த ஒரு தீமையும் வராது. ஹல்லேலூயா. உன்னத பாட்டின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் முதல் 7ஆம் வசனம் வரை வாசிக்கும் பொழுது அங்கே நேசர் அங்கே தேடி வருகிறதை பார்க்கிறோம். என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, அதாவது நான் நித்திரை பண்ணினேன், என் இதயமோ விழித்திருந்தது. கதவை தட்டுகிற என் நேசரின் சத்தத்தை கேட்டேன். நாம் தூங்கும் போது நம்முடைய இதயம் தேவனிடத்திலே பேசிக்கொண்டு அமர்ந்திருக்க வேண்டும். அப்படியாக நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியம் காணப்பட வேண்டும். என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமியே, கதவை திற என்று நேசர் சொல்லுகிறார்.
என் தலை பனியினாலும் என் தலைமயிர் இரவில் பெய்யும் தூறலினாலும் நனைந்திருக்கிறது என்றார். என் வஸ்திரத்தை அப்பொழுது இந்த இவள் சொல்லுகிறாள், என் வஸ்திரத்தை கழற்றி போட்டேன், நான் எப்படி அதை திரும்பவும் உடுப்பேன்? என் பாதங்களை கழுவினேன், நான் எப்படி அவைகளை திரும்பவும் அழுக்காக்குவேன்? என் நேசர் கதவு துவார வழியாய் கையை நீட்டினார். இப்படியாக சொல்லிக்கொண்டே போகிறது. நாம் இரவில் தூங்கினாலும் நம்முடைய இருதயம் தேவனோடு பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அங்கே தேவன் நம்மோடு பேசுவார். அப்பொழுது சில வேளைகளிலே தேவன் நம்மை எழுப்பி ஜெபிக்க சொல்லுவார். அதிகாலை நேரம், இரவு நேரம், அப்படிப்பட்ட நேரங்களிலே நாம் இந்த சகோதரியைப் போல நான் படுத்து விட்டேன், டயர்டா இருக்கிறது என்று சொல்லி நாம் தூங்காமல் நாம் எழும்பி ஜெபித்தோமானால் நிச்சயமாகவே அந்த ஒரு ஆசீர்வாதமாக காணப்படும், ஒரு விடுதலையாக காணப்படும். அப்பொழுது இந்த சகோதரியை பாருங்கள், 6ஆம் வசனம் சொல்லுகிறது, என் நேசருக்கு கதவை திறந்தேன், என் நேசரோ இல்லை, போய்விட்டார். என் ஆத்துமா சோர்ந்து போயிற்று, அவரை தேடினேன், அவரை காணவில்லை, அவரை கூப்பிட்டேன், அவர் எனக்கு மறு உத்தரவு கொடுக்கவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அங்கே அவளுக்கு என்ன நடக்கிறது பாருங்கள். நகரத்தில் திரிகிற காவலாளர் என்னை கண்டு என்னை அடித்து என்னை காயப்படுத்தினார்கள். அலங்கத்தின் காவற்காரர் என் மேலிருந்த என் போர்வையை எடுத்துக்கொண்டார்கள். தேவன் நம்மிடத்திலே ஜெபிக்க சொல்லும் பொழுது, ஐயோ இப்பொழுது ஜெபிக்க முடியல, டயர்டாக இருக்கிறது, பலகீனமாக இருக்கிறது, வேலை இருக்கிறது என்று சொல்லி நாம் இருப்போமானால் நாம் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை சாத்தான் நம்மிடத்திலே வந்து நம்மை பீறி போடுவான், நம்மை துன்பங்களை கொண்டு வருவான். ஆகவே தேவன் நம்மிடத்திலே சில காரியங்களை பேசும் பொழுது நாம் அவைகளை அப்படியே செய்வோமானால் நிச்சயமாகவே அது நமக்கு ஆசீர்வாதமாகவே காணப்படும். சங்கீதங்களின் புஸ்தகம் 114ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் கன்மலையை தண்ணீர் தடாகமாகவும் கற்பாறையை நீரூற்றுகளாகவும் மாற்றுகிறார். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில ஒரு கன்மலை போன்ற அனுபவம், மலை போன்ற பிரச்சனைகள் அல்லது கற்பாறை போன்ற பிரச்சனைகள், இது என்றைக்கு மாறப்போகிறது என்ற நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், கன்மலையை தண்ணீர் தடாகமாக, கற்பாறையை நீரூற்றுகளாக மாற்றுகிறார்.
அப்படிப்பட்ட பிரச்சனையிலிருந்து தேவன் ஆசீர்வாதங்களை நமக்கு தருகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த தேவன் மாறாதவர். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். நாம் அவரை நம்ப வேண்டும். நாம் அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். நாம் அவரை தேட வேண்டும். நீதிமொழிகளின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். ஹல்லேலூயா. நாம் தேவனை கண்டடையத்தக்க சமயத்தில் தேடுவோம். அதிகாலையில எழும்பி தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்திருப்போமானால் கர்த்தரை கண்டடைய முடியும். கர்த்தர் நம்மோடு பேசுவார். கர்த்தர் நம்முடைய ஜெபங்களை கேட்பார். ஆகவே பெண்களாகிய நாம் எதை குறித்தும் சோர்ந்து போகாதபடிக்கு, எதை குறித்தும் கலங்கி போகாதபடி, நாம் தனிமையிலே நம்முடைய பிரச்சனைகளை சுமந்து சென்று கவலைப்பட்டு கொண்டிருக்காதபடிக்கு கர்த்தருடைய சமூகத்திலே வந்து அவரை தேடி அவரிடத்திலே நம்முடைய காரியங்களை சொல்லுவோமானால் நிச்சயமாகவே தேவன் நமக்கு கிருபை செய்வார். அதிகாலையிலே கர்த்தரை தேடுவோம். ஹல்லேலூயா. வந்த வனாந்திரத்திலே தன் நேசர் மேல் சார்ந்து கொண்டு வருகிற இவள் யார்? வனாந்தரமான ஜீவியத்திலே கர்த்தரை சார்ந்து கொள்ளுவோம். அவர் நம்முடைய நேசராக இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் எல்லாமானவராக இருக்கிறார். அவரே நம்மை வழி நடத்துவார். அவரே நம்மை விடுவிப்பார். அவரே நமக்கு ஜெயம் தருவார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள், தைரியமாயிருங்கள், கர்த்தரிடத்திலே வாருங்கள், கர்த்தரை தேடுங்கள், விடுதலை பெறுங்கள், ஆசீர்வதிக்கப்படுங்கள். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல பெண்களின் நிகழ்ச்சிக்காக நன்றி. இந்த நாளிலும் தன் நேசர் மேல் சார்ந்து கொண்டு வனாந்திரத்திலிருந்து வருகிற இவள் யார் என்று சொன்னது போல நாங்களும் ஒவ்வொருவரும் இந்த வனாந்திர ஜீவியத்தில் கர்த்தரை மாத்திரம் சார்ந்திருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தரை தேடி தேவனுக்கு பிரியமானவைகளை செய்ய ஆசீர்வதிக்கப்பட உதவி செய்யுங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.